omshanti. குஷி கே கசானே சே சம்பன், குஷ் நசீப் குஷ்னிமா பனோ. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து மகிழ்ச்சியின் அதிர்ஷ்டம் படைத்தவராக ஆகுங்கள். तन और मन दोनों को सदा खुश रखने के लिए सोचो कम. உடலையும் மனதையும் சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காக குறைவாக யோசியுங்கள். அகர் சோச்சனா he है तो ज्ञान रत्नों को सोचो. நீங்கள் அவசியம் யோசிக்க வேண்டுமென்றால் ஞான ரத்தினங்களை பற்றி யோசியுங்கள். अगर ये भी सोचते हो कि मेरा पार्ट तो इतना दिखाई नहीं देता, योग लगता नहीं, अशरीरी होते नहीं, ये भी व्यर्थ संकल्प है. நீங்கள் ஒருவேளை எனக்கு அந்த அளவிற்கு உயர்ந்த பார்ட் இல்லை, சரியாக யோகா செய்ய முடிவதில்லை, அசரீரியாக ஆக முடியவில்லை என்றெல்லாம் யோசிப்பீர்கள் என்றால் அதுவும் வீணான எண்ணங்களே ஆகும். उसकी भेंट में समर्थ संकल्प करो. याद तो मेरा स्वधर्म है, मैं ही कलप कलप का सहज योगी हूँ. इस प्रकार के संकल्प करो तो खुशी में उड़ते रहेंगे. இதற்கு மாறாக சக்தி வாய்ந்த எண்ணங்களை உருவாக்குங்கள். நினைவு என்பது என்னுடைய சுய தர்மமாகும். நானே கல்ப கல்பத்தின் சகஜ யோகியாவேன். இந்த விதமான எண்ணங்களை உருவாக்கினீர்கள் என்றால் மகிழ்ச்சியில் பறந்து கொண்டே இருப்பீர்கள். ஓம் சாந்தி.